ॐ वज्रनखाय विद्महे तीक्ष्णदंष्ट्राय धीमहि तन्नो नारसिंह प्रचोदयात्।
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி சைதாப்பேட்டை நாடகசாலைப்பேட்டை தெரு அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் மற்றும் அருள்மிகு அமிர்தவல்லி தாயார் சமேத ஸ்ரீ லட்சுமி நரசிங்க பெருமானுக்கு நூற்றி ஓராவது ஆண்டு பெருவிழா அழைப்பு.
அழகு சிங்கனே ஹரியின் ரூபனே நாராயண ஹரி நரசிம்மா. ஆழிநாதனே ஒளியின் வண்ணனே நலம் தரும் ஸ்ரீமன் நாராயணா. லக்ஷ்மி நரசிம்மனே லக்ஷ்மி நரசிம்மனே.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி சைதாப்பேட்டை நாடகசாலைப்பேட்டை தெரு அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயகர் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ அமிர்தவல்லி தாயார் சமேத ஸ்ரீ லட்சுமி நரசிங்க பெருமான் ஆலய நூற்றி ஓராவது ஆண்டு நவராத்திரி விழாவின் முக்கிய நிகழ்வுகளாக புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணிக்கு அருள்மிகு ஸ்ரீ சித்தி விநாயக பெருமானுக்கும் அருள்மிகு ஸ்ரீ அமிர்தவல்லி தாயார் சமேத அருள்மிகு ஸ்ரீ நரசிங்க பெருமானுக்கும் அபிஷேக ஆராதனையும், மாலை ஆறு மணிக்கு இளைஞரணி சார்பாக மாலை அணிவித்தலும், இரவு ஒன்பது மணிக்கு ஸ்ரீ நரசிங்க பெருமாள் சுவாமி மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப பல்லக்கில் கமண்டல நாகநதியிலிருந்து திருக்கூர் கஜேந்திர வரதராஜ பெருமாள் பக்தி பஜனை பாடலுடன் கேரள மேளம் இன்னிசை வாத்தியங்கள் முழங்க வானவேடிக்கையுடன் சுவாமி திருவீதி உலாவும்.
யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே, ஆழ்வார்கள் வலம் வந்த சோளிங்கமே, அடியவர் வலம் வர தருவாய பயமே.
அதனைத் தொடர்ந்து புரட்டாசி மாதம் பதினேழாம் நாள் அக்டோபர் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை இரவு ஏழு மணிக்கு திரைப்பட இசையமைப்பாளர் திரு அரவிந்த் பாபு அவர்களின் இசைக்குழுவுடன் விஜய் டிவி புகழ் பாண்டியன் ஸ்டோர் நடிகை மற்றும் பாடகி குழலி என்கின்ற ஆசினி பங்கு பெறும் இன்னிசை கச்சேரி நிகழ்ச்சியும், புரட்டாசி மாதம் பதினெட்டாம் நாள் அக்டோபர் நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு சிரிக்கவும் சிந்திக்கவும் வைக்கும் மாபெரும் இசை பட்டிமன்றமும் நடைபெற உள்ளது. எனவே இவ்விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ லட்சுமி நரசிங்க பெருமாள் அருளை பெற்று வளமோடு வாழ பக்தியோடு உங்களை அழைப்பது ஆரணி சைதாப்பேட்டை நாடகசாலைப்பேட்டை தெரு ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி விழா குழுவினர்கள் மற்றும் செங்குந்த மரபினர். இவர்களோடு சேர்ந்து இவ்விழாவிற்கு உங்களை வரவேற்று மகிழ்வது உங்கள் Arani City F M ஐந்து புள்ளி ஒன்று டிஜிட்டல் தமிழ் வானொலி. அனைவரும் வருக, இறையருள் பெறுக.
பொன்னின் வண்ணம் மின்னும் எழிலே சோழ சிம்மனே நரசிம்ஹா, புன்னகையாலே நொடியில் அருளும் கட்டிகாச்சலனே நரசிம்ஹா.
யோக சிம்மனே தியான சிம்மனே ஞான சிம்மனே நரசிம்மா, வேத சிம்மனே நேத்திர சிம்மனே மந்திர சிம்மனே நரசிம்மா.
இதுபோல உங்கள் ஊர் திருவிழா, கும்பாபிஷேகம் மற்றும் அனைத்து விதமான ஆன்மீக அறிவிப்புகளை உலகமே அறிந்திடச் செய்ய உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஒன்பது ஏழு எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு நான்கு நான்கு பூஜ்ஜியம் nine seven eight six zero nine eight double four zero இந்த எண்ணிற்கு உடனே தொடர்பு கொண்டு சிறிய கட்டணத்துடன் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.